வணக்கம். இன்று தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன் தெரிவார். இதுதான் ரெண்டு செய்தியாக யூடியூப் மூலமாக போட்டிருக்கோம். அதை எவ்வளவு பேர் கேட்டீங்கன்னு தெரியல. திணை என்பது மிகவும் அளவில் சிறியது. குழந்தைகள் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். திணை என்கிற நவமணிகளுள் ஒன்று, நவமணின்னு சொல்ல முடியாது, நவதானியங்கள் என்று. தானியம் என்பது கூட சமஸ்கிருத சொல் தான். அவற்றில் ஒன்று திணை. அந்த திணை மலைப்பகுதியிலே அதிகமாக விளைகின்றது. அந்த அளவுக்கு மிகச் சிறிதாக யாரேனும் நமக்கு நன்மை செய்திருந்தால் கூட அதை நாம் மிக பெரிதாக கருதி கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பனை திணை இதை பொருட்பாலிலேயும் குற்றம் கடிதல்ல ஒரு குறள் இருக்கிறது, இந்த திணை பனை என்று. அதே மாதிரி காமத்துப்பால்லையும் 1282வது குறள்ல அது இருக்குது. அதை நான் அந்த ஒளி நாடாவிலே நான் சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த பனையினால எவ்வளவு நன்மை என்பதை 102க்கும் மேற்பட்ட பொருள்கள் கிடைப்பதாக அந்த பனை தொழில் செய்பவர்கள் கூறுகிறார்கள். அதை நான் சில உதாரணங்களை கொண்டு அந்த ஒளி நாடாவில் விளக்கியிருக்கிறேன். அதை நீங்கள் நல்லா தெளிவாக கேட்டுங்க. நான் இப்போ அவ்வளவு சொன்னேன்னா நேரம் ஆயிடும். அதனால குறிப்பாக மட்டும் ஒரு சிலவற்றை சொல்லி நான் அடுத்த குறளுக்கு செல்லலாம். அந்த பதநீர் என்பது சில பகுதிகளில் 4 மாதங்கள், சில பகுதிகளில் 5 மாதங்கள் கிடைக்கும். அது நமக்கு கலப்படம் இல்லாத பதநீர் கிடைக்குமானால் காலை உணவாக அதை ஒரு 200லிருந்து 300 மில்லி வரைக்கும் அதை உண்டு, அதோடு 3 நொங்குகள் நுங்கும் சேர்த்து சாப்பிட்டால் உடல் உள் உறுப்புகளாகிய கல்லீரல், கணையம் போன்ற உறுப்புகள் செம்மையாக இருக்கும். அந்த 2 உறுப்புகளும் செம்மையாக இருந்தாலே மனிதனுக்கு நோய் வராது. சிறுநீரகம் மிகச்சிறப்பாக செயல்படும். மீதி 7, 8 மாதங்களும் எந்த நோயும் வராது. திரும்ப மறுபடி அந்த மார்ச் மாதத்துல மறுபடி அந்த பதநீரையும் நுங்கையும் தொடர்ந்து நாள்தோறும் அருந்துவது அடுத்த 7-8 மாதங்களுக்கு நம்முடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவும். காலை சிற்றுண்டியை தவிர்த்து விடலாம். தொடக்கத்துல கொஞ்சம் பசிக்கிற மாதிரி ஒரு ஒரு உணர்வு, அது அந்த ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி பசிக்கிற மாதிரி ஒன்று தோணும். ஆனா பசி இல்லை. அது நமக்கு நாள்தோறும் அது மாதிரி சிற்றுண்டி உண்டு உண்டு பழகியதால் ஏற்படுகின்ற ஒரு உணர்வு.
இன்னொன்னு, காலை சிற்றுண்டியில நீங்க எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, இட்லியோ தோசையோ பூரியோ வேற எதை எடுத்துக்கொண்டாலும் ஒரு மந்த உணர்வு இருக்கும் காலையில. ஆனால் இந்த பனையினுடைய நுங்கையும் பதநீரையும் உண்டால் அந்த மந்தம் ஏற்படாது, மேலும் நன்ற சுறுசுறுப்பு ஏற்படும். அதனாலதான் அதை திருவள்ளுவர் வந்து திணை பனை என்று சொல்லியிருக்கிறார். இதனால இதை உண்டால் நிறைய மருத்துவர்களுக்கு வேலை இல்லாமல் போயிடும். நாம் நம்முடைய உடம்பை வளமையாக நலமாக வைத்துக் கொள்வோமே ஆனால் நம்முடைய உடல் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதனாலே அந்த பதநீரை பயன்படுத்தலாம் என்பதை தான் அதில் சொல்லியிருக்கார். மேலும் இந்த வெள்ளை சர்க்கரை கெடுதல் என்று எல்லா மருத்துவர்களுமே சொல்லுகிறார். எல்லா தரப்பு மருத்துவர்களுமே அதில் உள்ள தீமைகளை சொல்லுகிறார். நாம் பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். நம்முடைய கல்வியானது ஆழமானதாக இல்லை, அகலமானதாக இருக்கிறது. ஆழமானது என்று சொன்னால் கற்றல் என்றால் அதன்படி நிற்றல், அதான் கற்பவை கற்றல் அதன்படி நிற்றல் என்று 391வது குறள்ல கல்வியில சொல்ல போகிறார். அதனாலதான் நாம வந்து தவறான நடைமுறை வாழ்க்கையில பலவற்றை நாம் தவறாகவே பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்ப பாலித்தீன் பை என்று சொல்கிறோமே, அதுல தேநீர் வாங்குகிறார்கள், உணவு வாங்குகிறவர்கள் அதிலே குழம்பு வாங்குகிறார்கள், ரசம் வாங்குகிறார்கள். இதெல்லாம் அந்த சூடாக ஊற்றுகிற போது உடலுக்கு கெடுதல் என்று எல்லோருக்குமே தெரிகிறது. ஆனால் அதெல்லாம் தெரிந்து என்ன பயன்? திரும்ப திரும்ப அதுலதான் வாங்குறான். கையில பாத்திரத்தை எடுத்துட்டு போறதுல நமக்கு என்ன கூச்சம் என்று தெரியவில்லை. எல்லா தரப்பு மக்களுமே அதே மாதிரியான செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதுதான் ஒரு வேதனையான விஷயம். திருமணமோ மற்ற வீட்டு நிகழ்வுகள்ல இந்த பேப்பர் கப்பு என்று சொல்வதில் தேநீரோ அல்லது குழம்பியோ கொடுக்கிறார்கள். அதை தவிர்த்து விடுதல் நல்லது. அதை குடிக்காமலே தவிர்த்து விட்டால் அவர்களே பழைய காலத்துல வந்து டம்ளர் தான் போடுவாங்க, நல்ல குவளை, சிறு குவளையாக போடுவார்கள். அதை மீண்டும் அந்த முறையெல்லாம் கொண்டு வர வேண்டும். நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நாம் மீண்டும் அந்த பழைய முறைகளை கொண்டு வருவதுதான் நமக்கு உடல் ஆரோக்கியம். அந்த ரசாயனம் தடவிய அந்த பேப்பர் கப்பு அதை நாம் பயன்படுத்தவில்லை என்றால் அதனால் ஏற்படுகின்ற பாதிப்பு நம் உடலுக்கு வராது. நாமே வினையை தேடிக்கொள்வதாக ஆகும் என்பதனால இடைப்பிற வரலாக இந்த செய்திகளை நான் விடுத்தேன். இது மாதிரி இன்னும் எவ்வளவோ தேவையற்ற பொருந்தாதவற்றையெல்லாம் நாம் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் சரியாக திட்டமிடாத ஒரு குறை நம்மிடம் இருக்கிறது.
அந்த திட்டமிடுதல் என்கிற அடிப்படையில தான் இந்த பதநீரையும் பனை வெல்லம், பனக்கல்கண்டு போன்றவற்றையெல்லாம் பயன்படுத்த வேண்டும். அதுக்காக மின் விசிறியை அணைத்து விட்டு பனை ஓலை மட்டையை வைத்துக் கொள்ளலாமா என்றெல்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா நமக்கு எது பொருந்துகிறதோ அவற்றை நாம் செய்து கொள்ள வேண்டியதுதான். அடுத்து நம்ம ஐந்தாவது குறளுக்கு வருகிறோம். உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. இது எப்படி பொருள், அதுக்குள்ளேயே பொருள் வர்ற மாதிரி படிக்கணும்னா, உதவி உதவி வரைத்தன்று, அது எல்லை இல்லை. உதவி என்பது வரைத்து என்றால் அது எல்லை இல்லை. உதவி செய்பவனை பொறுத்தல்ல, உதவி எவ்வளவு அளவு என்பதும் பொறுத்தல்ல, உதவி பெற்றவர்களுடைய தகுதியையும் அவனுடைய சான்றாண்மையும் பொறுத்து தான். அதனாலதான் உதவி வரைத்துன்னு சொன்னார். உதவி உதவி வரைத்து, உதவி உதவி வரைத்து, அது எல்லை. ரெண்டாவது அவர் பெற்றவருடைய சான்றாண்மை. சான்றாண்மைக்கு சொல்வார், அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண் என்று. 100 விழுக்காடு பண்பு உடையவர்களே சான்றோர் என்று அறியப்படுகிறோம். சான்றாண்மை என்றும் சான்றோன் என்றும் அறியப்படுகிறோம். அதற்கு என்ன தகுதி என்று சொன்னால் அவனுக்கு சிறந்த அன்புடையவனாக இருக்க வேண்டும். அன்பு, நான் உடைமை. இன்றைக்கு பல பேர்த்துக்கு அந்த நாணம் என்பதை என்னன்னு தெரியல. நாணம் என்பது பெண்களுக்கு வர்ற நாணம் என்பது வேறு, அது இயல்பாக அவர்களுக்கு உள்ளது, அது உயர்ந்தது, சிறந்தது. இங்கே வருகிற நான் வந்து நாம் தவறு செய்து விட்டோமானால் அந்த தவறுக்காக நாணுவது, ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே, இதனால யாராருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும், அல்லது நமக்கே அந்த மானம் கெட்டுவிடும் என்பதையெல்லாம் கருதி ஏற்படுகின்ற அந்த கூச்ச சுபாவம் தான் நான். அப்புறம் ஒப்புரவு என்பது ஈகைக்கு ஒருவன் ஈத்துவக்கும் இன்பத்தை அறிய வேண்டுமானால் முதல்ல ஒப்புரவு என்பது இருக்கணும். ஒப்புரவு என்பது முதல்ல எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் வருது பாருங்க. அறஞ்செய்ய விரும்புன்னு சொன்னா பாத்தீங்களா, அது மாதிரி மனதிலே தோன்றுகிற ஒரு செயல்தான் அந்த ஒப்புரவு இருந்தால்தான் ஈகை என்பது வரும் என்பதனால 22 ஒப்புரவையும் 23 ஈகையையும் வைத்தார். ஒப்புரவு. அடுத்து கண்ணோட்டம். கண்ணோட்டம் என்பது சமஸ்கிருதத்துல தாட்சண்யம் என்று சொல்வார். தயவு தாட்சண்யமே இல்லாம இருக்கான் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்ல இருக்கிற கண்ணோட்டம் என்பதை யாரும் புரிதல் இல்லை. கண்ணோட்டம்னா கண்ணு ஓடுறதில்லை. கண்ணோட்டம் என்பது கூர்ந்து கவனித்தல். நாம அந்த முத்துசாமி ஐயருடைய கதையில சொன்னோம் பாருங்க, எத்தனையோ பேர் என்ன பண்ணாங்க, உனக்கு அவரை தெரியும், அவருக்கு ஒண்ணு தெரியுமா என்று சொன்னார்கள். நம்ம முன்னால சொன்னதெல்லாம் அப்படி நினைச்சு பார்த்துக்கணும், குண்டு கூட்டி பார்க்கணும். அப்போ ஒருவர் மட்டும் என்ன செய்தார்? அந்த அம்மா சொல்லுகிற சொல்லை கூர்ந்து கவனித்தார். அதான் கண்ணோட்டம். இந்த அம்மா கிட்ட ஏதோ இருக்குது, இல்லைன்னா இவ்வளவு தூரம் அந்த அம்மா 2-3 நாள்களாக இங்கே தங்கி இருந்து அவரை பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த கதையை கேட்டவங்களுக்கு தான் தெரியும், புதுசாக கேட்கிறவங்களுக்கு தெரியாது. நான் அந்த ஒரு பகுதி, இந்த இடத்துக்கு ஏற்ற பகுதியை மட்டும் இங்கே குறிப்பிடுகிறேன். அந்த அந்த அம்மையாருடைய கண்களில் இருக்கிற நிலையையும் அவருடைய வார்த்தையில் இருக்கின்றவற்றையும் இவருடைய கண்ணோட்டம், இரக்கமான பார்வை, இந்த அம்மாவுக்கு ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்னு நினைச்சு உள்ள ஓடுறாரு பாருங்க, அதான் கண்ணோட்டம். அடுத்தது வாய்மை, பொய் சொல்லக்கூடாது. இந்த ஒன்னை வைத்து ஒரு படம் பழைய காலத்துல ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்னால் எடுத்தான், 1949-50 இந்த பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம் வந்தது. அவர் அந்த ஒரு திருடனிடம் அவர் சத்தியம் பெற்றுக்கொள்வார். நீ வந்து எனக்கு ஒரே ஒரு உதவி செய்ய, நீ திருடுறதுன்னா திருடு அப்படின்னு. என்னன்னு கேட்பான். நான் எதை செய்தாலும் நான் உண்மைதான் பேசுவேன் என்று எனக்கு சத்தியம் செய்து கொள்ளு என்று பெற்றுக்கொள்வார். இவர் எந்த தவறு செய்தாலும் அந்த தவறை வந்து காவல்துறையானாலும் சரி, நீதிமன்றமானாலும் சரி, நான் என்னதெல்லாம் செய்தேன் என்று ஒப்புக்கொள்வான். அந்த ஒப்புக்கொள்வதனால அவனுக்கு தண்டனைகள் குறையும். பிறகு அவன் வெளியில விட்டுருவாங்க. அப்ப அந்த உண்மை வந்து அவனை காப்பாற்றுகிறது. இந்த ஐந்தையும் கொண்டவன் தான் கொள்வதுதான் சான்றாண்மை. அந்த சான்றாண்மையை கொள்பவர் தான் சான்றோர் என்று சொல்லப்படுகிறார். அதாவது அப்படிப்பட்டவர்களுக்கு கொடுத்தல் என்று சொல்லுகிறோம். இப்ப வள்ளலாருக்கு ஒரு வெள்ளை துணி தேவைப்படுகிறது இடுப்பில் கட்டி கொள்வதற்கு. மேலே ஒன்று போர்த்து கொள்வார். நீங்க இந்த வள்ளலாருடைய நிழல் படத்தை பார்த்தீர்களே ஆனால் தெரியும். ஒருவர் அவர் ஒன்று மட்டும் அனுப்பல, ஒரு பெரிய கட்டு, ஒரு சுருளை அனுப்பிட்டார். அந்த சுருள்ல வந்து நிறைய எவ்வளவு தேவையோ அத்தனை வேட்டிகளை வெட்டி அவர் கட்டிக்கொள்ளலாம். அவர் அனுப்பியவுடன் அகிரு வள்ளலார் சொல்றார், நீ அனுப்பியதில் நான் 9 வேட்டியை நான் வைத்திருக்கிறேன், ஆனால் இனிமேல் நீ அனுப்ப வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறார். அப்ப 36 முழம் இருக்குது அந்த வேட்டி. ஒவ்வொரு வேட்டியும் 4 4 முழம்னு வச்சுக்கோங்க, அல்லது 4.5 முழம்னு வச்சுக்கிட்டா 8 வேட்டி 7 வேட்டி வரும். அப்படி எனக்கு இருக்கிறது. இனிமே அதை கொடுப்பவனுடைய கருணையை பாருங்க. ஒரு வேட்டி கொடுத்தால் போதும் என்று நினைக்காமல் அவன் ஒரு சுருளையே அனுப்புகிறான்.
ஒரு கட்டாக அனுப்பி விடுகிறார். அதை ஒரு 9 துண்டாக போட்டு 9 வேட்டியாக வைத்துக் கொள்கிறார். இது இந்த பெறுகின்ற சான்றோர் யாரு? வள்ளலார். இந்த கொடுத்தவன் பேர் இல்லை, யார் கொடுத்தான் என்று அந்த கொடுத்தவருடைய பேர் இல்லை. இதுதான் சான்றாண்மை. யார் கொடுத்தோன்னு பேர் போட்டுக்கிறது இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் உதவி வரைத்தன்று. உதவி உதவி வரைத்தன்று. அவன் செய்கின்ற உதவி, அந்த உதவியினுடைய வரையறை எல்லை என்பது இல்லை. வரை என்பது இல்லை, அந்த எல்லை இல்லை. அது எப்படிப்பட்டதுன்னா சால்வின் வரைத்து. எப்படிப்பட்ட சால்வின் வரைத்து? உதவி செய்யப்பட்டாருடைய சால்வின் வரைத்து. அவன் எப்படி கொடுக்கிறான் என்று. ஒருவர் 100 ரூபாய் தான் கொடுப்பார், இன்னொருவர் 1000 ரூபாய் கொடுப்பார், இன்னொருவர் 10,000 ரூபாய் கொடுப்பார். இந்த 10,000 ரூபாய் ஒருவரிடம் போய் ஒரு 100 ரூபாய் கொடுங்கள் என்று சொன்னால் அவர் தன்னுடைய தகுதிக்கு இது குறைவு என்று கருதுவார். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு இந்த 100 ரூபாய் போதுமா என்று அவரை கேட்பார். போதாது, அதிகமாக கேட்டால் இவர் கொடுக்க மாட்டாரோ என்று இவன் கருதுகிறான், கேட்க சென்றவன் கருதுகிறான். ஆனால் அவர் தன் தகுதிக்கு அந்த 100 ரூபாய் தான் கொடுத்தார் என்று மற்றவர்கள் கேட்பார்கள். அந்த பெரியவர் சான்றாளர் 100 ரூபாய் தான் கொடுத்தார்களா என்று கேட்பார்கள். அதனால தன்னுடைய தகுதிக்கு ஏற்ப அவன் 10,000 கொடுக்கிறான். அந்த செயல்பாட்டை பொறுத்தது. இது ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்லப்படுகிற செய்தி. அதனால அந்த சான்றோருடைய வரையறை எந்த அளவுக்கு இருக்கும் என்பதற்காக உதவி உதவி வரைத்தன்று என்று பொருள் கொள்கிற போது அப்படி மாற்றி சொல்லணும். உதவி வரைத்தன்று, உதவின்னா அதுல இருக்கும் திருக்குறள்ல. பொருள் கூறுவதற்காக உதவி உதவி வரைத்தன்று, சால்பின் வரைத்து, உதவி செய்யப்பட்டாருடைய சால்பின் வரைத்து. அளிப்பவரை விட பெறுபவர் சான்றாளராக இருந்தால் செய்வது. இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. திருச்சியிலிருந்து கரூர் செல்லுகிற வழியில அல்லது கோவை செல்லுகிற வழியில தபோவனம் இருக்கு. திருப்பராய்த்துறை தபோவனம் என்று. அதை நிறுவிய பெருமகனார் சித்பவானந்தா சுவாமிகள். அவர் இந்த பள்ளிக்கூடம் அந்த இடத்துல கட்டுகிற போது கட்டிட்டார். அப்புறம் வகுப்பறைகளுக்கு இன்னும் மேலும் தேவைப்படுகிறது என்பதனால தன்னுடைய மாத இதழில் அன்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைத்தார். இங்க வந்து இந்த மாதிரி கட்டடம் கட்டி கொண்டிருக்கிறோம், அன்பர்கள் இதை கண்ணுறுகிற அன்பர்கள் தேவையான அளவுக்கு எங்களுக்கு உதவுங்கள் என்று அவர் அதை வெளியிட்டிருந்தார். அப்போ தேவையான அளவுக்கு அவருக்கு கிடைத்து விட்டது. நான் பிறந்த ஊர்ல இருந்து ஒரு 15,000 அந்த காலத்துல, அப்ப இவங்க 15,000 எடுத்துக்கொண்டு நேரில் சென்றார்கள். அப்ப 15,000ங்கிறதுக்கு இன்னைக்கு 15 லட்சத்துக்கு சமானம், இன்னும் கூடவும் சொல்லலாம். எடுத்துக்கொண்டு சென்றார்கள். அது சாமி புன்னகைத்தார். எங்களுக்கு கட்டடம் கட்டுவதற்கு தேவையான அளவுக்கு பணம் சேர்ந்து விட்டது, ஐயோ சாமி, இதுக்காக நாங்கெல்லாம் மக்களிடம் சொல்லி வசூல் செய்து விட்டோம், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னபோது அவர் சொன்னது அதான் சான்றோர்கிறது. உங்கள் பள்ளியில உங்கள் ஊர்ல அரசு பள்ளி இருக்கிறது அல்லவா? இருக்கு. அதுக்கு கட்டடங்கள் எல்லாம் நிறைய இருக்கின்றனவா? இல்லை. அங்க கொட்டி கொடுங்க, அவங்கள கட்ட சொல்லுங்க. அது நல்ல யோசனையாக படுகிறது என்று சொல்லி அந்த ஊர்லே அங்க உள்ள தலைமை ஆசிரியரிடம் கொடுத்தார். அவர் அந்த கட்டட குழு என்று அமைத்து 3 வகுப்பறைகள், அந்த காலத்துல 15,000 ரூபாயில 3 40 120 பேர் உட்கார்ற மாதிரி தடுப்பு சுவரோடு அதை இந்த 3 வகுப்பறைகளை கட்டினார். அந்த வகுப்பறையில தான் நான் 9ஆம் வகுப்பு படித்தேன். அதனால இந்த எவ்வளவு பெரிய செயல் பாருங்க. இந்த உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்வின் வரைத்து, எப்படியெல்லாம் நுணுக்கமா அந்த திருவள்ளுவர் திருக்குறளை அழகழகான சொற்களை கொண்டு வரைந்திருக்கிறார், மாபெரும் ஓவியமாக வரைந்திருக்கிறார் என்பதை நீங்கள் நினைக்க வேண்டும். அப்படி இந்த குறள் அப்படியே மனப்பாடமாக வேண்டும். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரை. பொருள் பெறுகிற போது உதவி வரைத்தன்று உதவி செய்யப்பட்டார் சால்வின் வரைத்து, 3 இடத்துல அந்த உதவி என்கிற சீரானது வருகிறது என்பதை கொள்ளுங்கள். ஆறாவது குறள், மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. மாசற்றார் கேண்மை மறவர்க்க, மாசற்றார் கேண்மை மறவர்க்க, துன்பத்துள் துப்பாயார் நட்பு துறவர்க்க. இங்க மறவர்க்க துறவர்க்க நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். கேண்மை என்பதற்கு உறவு என்றும் பொருள், நட்பு என்றும் பொருள். மாசற்றார் என்றால் மாசிலநாதல்னு பார்த்தோம் இல்லையா 34வது குறள்ல. அந்த மாசுன்னா அழுக்கு. மனதிலே எந்த விதமான குற்றமும் இல்லாதவருடைய நட்பை நீங்கள் மறந்து விடாதீர்கள், அவருடைய உறவை விட்டு விடாதீர்கள், கெட்டியா புடிச்சுக்குங்க. மாசற்றார் கேள்வி மறவர்க்க, அது பொருள். எல்லாம் எங்க வந்து உங்களுக்கு பொருள் தெரியாத சொற்களே இல்லை. துன்பத்துள் துப்பாயார் நட்பு துறவர்க்க. அந்த துப்பாயாருங்கிறதுக்கு வேணா கொஞ்சம் பொருள் தெரியாம இருக்கலாம். அது கிடைத்தற்கரிய நட்பு. கிடைத்தற்கரிய இப்படிப்பட்ட நட்பை நீங்கள் பெற்று விடுவீர்களே ஆனால் அந்த நட்பை விட்டு விடாதீர்கள். அதுல என்ன முன்னால சொல்றாரு, துன்பத்துள் துப்பாயார் நட்பு. சில பேர் நாம வளமையா இருக்கிற போது நட்பா இருப்பான், நாம் துன்பப்படுகிற போது போயிடுவான்.
அதனால நாம அப்படிப்பட்ட நட்பை விட்டுவிடக்கூடாது என்பதை இந்த குறளிலே கூறுகிறார். மறவர்க்க துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. நாம் துன்பப்படுகிற போது இந்த கிடைத்தற்கரிய நட்பை நாம் விட்டுவிடலாகாது. துப்பாயார்னா அந்த ஒரு சீருக்கு நாம் பொருள் தெரிந்தாலே இந்த முழுவதும் குறள் முழுமையும் தெரியும். கேண்மை என்றால் உறவு என்று தெரியும், மாசற்றார் என்றால் தெரியும், மறவர்க்க என்றால் தெரியும், துறவர்க்க என்றாலும் தெரியும். துறந்து விடாதே, மறந்து விடாதே, துறந்து விடாதே. துன்பத்துள் துப்பாயார் நட்பு. நாம் துன்பப்படுகிற போது யாரெல்லாம் நம்மை ஏற்று வழி நடத்துகிறார்களோ, நமக்கு உதவுகிறார்களோ, அப்படிப்பட்டவருடைய நட்பை நீ விட்டுவிடாதே என்பதுதான் இந்த குறள், ஆறாவது குறள். மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. அதாவது சொல் மாசு செயல் மாசு அது வெளியில போல தெரியும். நாம் சொல்லுகிற சொல்லினாலும் நம்முடைய செயல்களினாலும் நம்முடைய இருக்கிற குற்றங்கள் தெரியும். ஆனால் மனமாசு புலப்படாது வெளியில. மனமாசுங்கிறதுக்கு 35வது குறள்ல சொல்றாரு, அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல்லியிருந்து. இது மனமாசு, மனதிலே உள்ள குற்றம், இது நமக்கு தெரியும். அடுத்து மூதுரையில ஒரு குறள் வரும். அற்ற குளத்தின் அருநீர் பறவை போல் உற்றுழி தீர்வார் உறவல்ல. அதாவது தண்ணி இல்லாத போது அந்த பறவைகள்லாம் பறந்து எங்க தண்ணி இருக்கோ அங்க போயிடும். அது மாதிரியான அப்ப அது மாதிரிதான் நம்ம அது நல்லா வளமையா இருக்கும்போது நம்ம கூட இருப்பான், வளமை இல்லாத போது பறந்துடுவான் அந்த பறவை மாதிரி. ஆனால் அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் அல்லியும் போலுமே ஒட்டி உருவார் நட்பு. இதெல்லாம் மலர்களினுடைய பெயர்கள். அது அங்கதான் இருக்கும். தண்ணி வந்தா மறுபடியும் அது பூத்து விடும், அந்த பூக்களெல்லாம் பூத்து விடும். அதுபோல் உள்ள நட்பை நாம் இழந்துவிடக்கூடாது என்பதை இதற்கு இணையாக மூதுரையில் அவ்வை சொல்லி இருக்கிறார் என்பதை சொல்லி நாம் அடுத்த குறள் 107வது குறளுக்கு செல்கிறோம். எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. அதாவது உள்ளுவர்னா நன்றி உணர்வுடன் வாழ்பவர் என்று பொருள். எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. இந்த விழுமம் என்கிற சீருக்கும் உள்ளுவர் என்கிற சீருக்கும் நாம் பொருள் தெரிந்தால் முழு குறளுக்கும் பொருள் தெரியும். விழுமம் என்பால் தீராத துன்பம். அந்த தீராத துன்பத்தை நமக்கு ஒருவர் நீக்கி விடுவாரே ஆனால் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. தம்மிடத்து தீராத துன்பம் ஏற்படுகிற போது அதை நீக்கியவருடைய நட்பை நாம் எழுகின்ற பிறவிதோறும், எழுமை எழுபிறப்பும் எழுகின்ற பிறவிதோறும் உள்ளுவர் நன்றியுடன் வாழ்வர் என்பது இந்த குறளினுடைய பொருள். நன்றி மறவா தன்மை உடையவர் தம் துன்பத்தை நீக்கியவர் நட்பை எந்த காலத்திலும் மறக்காமல் நினைத்து போற்றுவார் என்பது அதனுடைய கருத்து. அடுத்து 8, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இது எல்லோருக்கும் தெரிந்த குறள். ஒருவர் செய்த நன்மையை மறப்பது நல்லது அன்று, நல்லது அன்று. ஆனால் அவர் செய்த தீமையை உடனே மறந்து விடுவது நல்லது. மனசில் நினைச்சுக்கிட்டே இல்லாம அதை விட்டு அடுத்த வேலையை செய்ய முடியாது. அதை நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா அடுத்த வேலையை நம்மால் பார்க்க முடியாது என்பதனால நாம் நன்றி மறப்பது நன்று அன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. அதை மறந்துடுங்க. மறந்துட்டாதான் நாம் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும் என்பதனாலே மிக எளிமையாக சொல்லப்படுகிற குறள். அடுத்து 9, கொன்றன்ன இன்னாசைனும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ளக்கெடும். ஒருவர் ஒரு கொலை செய்வதை போன்ற கொன்றன்ன, அண்ணனா ஓம உருவது, கொல்வதை போன்ற துன்பத்தை நமக்கு தந்தாலும் அவர் செய்த ஏதேனும் ஒரு நல்ல செயல் நமக்கு செஞ்சிருப்பார், அதை நினைச்சு பார்த்துட்டு மன்னிச்சு விட்டுறணும் அப்படிங்கிறதான் அந்த குறளினுடைய கருத்து. அதே சமுதாயத்திற்கு அவர் ஒரு தீங்கு செய்வாரேயானால் நமக்கு நன்மை செய்திருக்கிறார் என்பதனால நடுவு நிலை பிறந்த அடுத்த அதிகாரம் நடுவு நிலைமை. அதுக்குதான் செய்நன்றி அதுல முன்னால வச்சிருக்காரு. இது மாதிரி செய்யலாமா சார்? நான் நீதி வழங்கக்கூடிய இடத்தில் இருக்கிறேன், அவர் ஒரு காலத்தில் எனக்கு ஒரு நன்மை செய்திருக்கிறார் என்பதனால நான் அவருக்கு அவர் சார்பாக நான் செய்வேனே. செய் நன்றி தானே நல்லதுன்னு சொன்னீங்க, செய்த நன்றியை மறக்கப்படாதுன்னு சொன்னீங்கன்னு அந்த இடத்து அது பொருந்தாது. அந்த இடத்திற்கு அவர் செய்த சமுதாயத்திற்கு செய்த தீமை அல்லது இன்னொருவருக்கு செய்த தீமை மிகவும் கடுமையானதா, மன்னித்து விடக்கூடியதாக இருந்தால் பரவாயில்ல, மன்னிக்க முடியாத குற்றம் ஒன்று செய்கிறார்னு சொன்னா அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் கொன்றன்ன இன்னா செய்யணும். அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். என்னைக்காவது ஒருவர் ஒரு நல்லது செஞ்சிருப்பார். எல்லா மனிதனும் 100 விழுக்காடு கெட்டவன் அல்லன், எல்லா மனிதனும் 100 விழுக்காடு நல்லவனாகவும் இருக்க இயலாது. அதாவது நம் நிலை தவறி ஏதேனும் ஒரு செயலை செய்துவிட கூடும் என்பதனால இந்த கொன்ற அன்ன இன்னா செய்னும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் என்று சொல்லுகிறார். 10வது குறள், என்ன நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. இங்கதான் நிறுத்தணும். எத்தனை பெரிய அறங்களை கெடுத்தவர்க்கும் அத்தீவினைகள் நீங்கும். அதாவது நீங்கும்னா அதை தமிழ்ல கழுவாய் என்று சொல்ல வேண்டும். அந்த கழுவாய் உண்டு, உய் உண்டாம். வேறு எந்த விதமான தீமைகள் செய்தவருக்கும் அதற்கான கழுவாய் உண்டு. ஆனால் ஒருவர் செய்த நன்மை மறந்து தப்பி பிழைப்பதற்கான வழியே இல்லை என்பது இந்த குறளினுடைய கருத்து. செய் நன்றி என்பது செம்மையான நன்றி. ஏன் அதுக்கு மட்டும் செம்மையான நன்றி அப்படின்னு சொன்னா, நாம் வாழ்வு முழுவதற்குமான அவர் செய்த உதவியானது பயன்படும். அது இப்படி உள்ளதான் செய் நன்றி. நம்மளோட வாழ்க்கைக்கு விளக்கேற்றி வைத்தவர், வழிகாட்டியவர், அப்படி இருக்கிற அந்த நன்றியை எந்த காலத்திலையும் நாம் மறந்துவிடக்கூடாது என்பதுதான் செய் நன்றி என்பதை பார்த்தோம். செம்மையான நன்றி. அது செய்யப்படாமல் இருந்திருந்தால் நாம் இவ்வளவு நாள் வாழ்க்கையை ஓட்டியிருக்க முடியாது என்பதனாலே நாம் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொருவர் செய்த உதவியையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதற்கான முதுமொழியானது நன்றி மறவாமை நாளும் போற்றுக. நன்றி மறவாமை நாளும் போற்றுக. அது திரையில இருக்கு.